வணக்கம் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு சில பெண்கள் வந்து மனசில் பட்டதை சொன்னதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலான் இருக்கேன். எல்லோரும் இதை தப்பாக எடுத்துக்காதீங்க. ஒரு சில ஆண்களுக்கு மட்டும்தான். வயசு இருக்கக்குள்ளே வந்து கட்டின மனைவிக்கிட்ட நல்ல முறையாக நடந்துக்கிறதில்ல, நல்லா பேசுகிறதில்ல, அடுத்தவங்களுக்கு கொடுக்குற மரியாதையை மனைவிக்கு கொடுக்க மாட்டாங்க. அந்த வயசும் இளமையும் இருக்கக்குள்ளே ஒரு 50 வயசுக்கு மேலே பாருங்களேன், உங்கள் கூட சுற்றினவங்க யாரும் சுற்ற மாட்டாங்க. அன்னைக்கு கொடுத்த மரியாதை யாருமே உங்களுக்கு தர மாட்டாங்க, கண்டுக்கவும் மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட பணம் காசு இருக்குது, வயசு இருக்குது, அதனால உங்களை சுற்றி வர்றாங்க 4 பேர். கடைசியில் வந்து கட்டின மனைவி தாங்க உங்களுக்கு தாயாக இருந்து உங்களுக்கு பணிவிடை செய்கிறது. வயசு இருக்கக்குள்ளே அவங்கள கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, அவங்கள்ட்ட நல்ல பேச்சு பேச மாட்டேங்கிறீங்க. கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன பண்ணியும்? அந்த மாதிரி தாங்க வாழ்க்கையும். வாழ்க்கையை வந்து மனைவி பிள்ளைகளோட ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கு ஒசரம் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க மனசை கஷ்டப்படுத்திட்டு அடுத்தவங்களுக்கு அந்த சந்தோஷம் அந்த ஒரு நிம்மதியை கொடுக்காதீங்க. நம்ம மனைவி பிள்ளைகளுக்கு கொடுங்க. பின்னாடி வந்து உங்களுக்கு ஒன்றுன்னா அவங்க தான் துடிப்பாங்க, அடுத்தவங்க யாரும் துடிக்க போகிறதில்ல. இன்றைக்கி சுற்றுவாங்க 4 பேர், அன்றைக்கி யாரும் சுற்ற போகிறதில்ல. இதுவும் சில காலம்தான்.